வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். மீனா வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க. ஒரு பக்கம் மனோஜ் வந்துட்டு எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான், இவனால தான்மா எனக்கு எல்லா இடத்துலையும் அவமானம் அசிங்கம். அது அசோக் சார் வந்த போது இவன் வேணும்னே தான் அப்பா கிட்ட அப்பாவை மாலை போட சொல்லி அவே எல்லாமே பண்ணியிருக்கான். இவனே தான் கால் பண்ணி அவங்கள வர சொல்லியிருப்பான். நான் அசிங்கப்பட்டு நிற்கிறத இவன் பார்த்து சந்தோஷப்படுறான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மேலே ரொம்பவே வீண் பண்ணி வீண் பழி போடுறாங்க. அதெல்லாம் பார்த்த உடனே ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம முத்து வந்து மீனா வந்து. அதுக்கப்புறம் மீனா வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. நீங்கள் கஷ்டப்படுறத பார்த்து நாங்கள் சந்தோஷப்படணுன்னு எங்களுக்கு ஒரு அவசியமும் கிடையாது, தேவையில்லாமல் எங்ககிட்ட நீங்கள் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி ரொம்பவே கோவமாக கத்த ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஏன் நடந்திருக்காது, நீங்கள் பண்ணாலையும் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு கேவலமான புத்தி எங்களுக்கு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனே ரோகிணி அதெல்லாம் கேட்ட உடனே ரோகிணி வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் வந்து சொல்கிறாங்க, இவன் வேணும்னு தான் பாப்ப எல்லார்கிட்டையும் நான் அவமானப்பட்டு நிற்கணுன்னு தான் இவன் எல்லாமே பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப முத்து மேலே பழி சொல்லிகிட்டே இருக்காங்க. உடனே ஸ்ருதி வந்து செமையாக கோவப்படுறாங்க. என்ன தேவையில்லாமல் ரோகிணி, நீங்கள் நீங்கள் பண்ணுறதெல்லாம் நீங்கள் தப்பு. அதுக்கப்புறம் நியாயத்தை வந்து கேட்டால் இப்போது மற்றவங்க மேலே நீங்கள் குறை சொல்லிகிட்டே இருக்கீங்களா, இது உங்களுக்கே அவமானமாக இல்லையா, எதுக்காக இப்படி நடந்துக்கிறீங்க, பண்ணதெல்லாம் நீங்கள் தப்பு, நீங்கள் தானே வ கடை ஓனர் எல்லாரையும் ஏமாற்றி என்னென்னவோ பண்ணியிருக்கீங்க, நீங்கள் தானே பெருசாக ஆசைப்பட்டீங்க, அப்படி இருக்கும் போது எதுக்காக மீனா மேலேயும் முத்து மேலேயும் குறை சொல்கிறீங்க, இது உங்களுக்கே ஒரு மாதிரி அசிங்கமாக.